அன்பு உறவுகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆறுமுகம் மாசிலாமணி. நமது சேனலுடைய பெயர் A M V Media. உங்களை அன்போடு அழைக்கின்றது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
இந்த வீடியோவில் நம்ம சுருட்டப்பள்ளியில் அமைந்துள்ள PALLIKONDESWARAR திருக்கோயிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலானது ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகலாபுரம் மண்டலத்தில் அமைந்துள்ள சுருட்டப்பள்ளி என்ற இடத்திலே அமைந்திருக்கின்றது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டின் எல்லையான திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில இருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு நம்ம நுழையும் போதே பல வண்ணங்கள் தீட்டப்பட்ட ஒரு பெரிய அளவினால் ஐந்தடி உயரமுள்ள நந்தி நம்மை வரவேற்கிறது. அதை கடந்து நம்ம உள்ளே சென்றோமானால் மூன்று நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் பல வண்ணங்கள் தீட்டப்பட்டு பளிச்சென்று காட்சியளிக்கிறது. இந்த கோயில்கள கோயிலுக்கு துவாரபாலகர்கள் கிடையாது. அதற்கு பதிலாக சங்கநிதி வசந்தராவுடனும் பத்மநிதி வசுமதியுடனும் நமக்கு காட்சியளிக்கின்றார்கள். முதலிலே நாம் காண்பது அன்னை மரகதாம்பிகை சிம்ம வாகனத்திலே நின்ற கோலத்திலே நமக்கு காட்சி தராங்க. அதை கடந்து பக்கத்தில் பார்த்தோம்னா மூலவர் வால்மீகீஸ்வரர் சன்னதி இருக்கிறது. அம்பாள் சன்னதிக்கு முன்பாக சாண கிராம கணபதி, வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணிய சுவாமி, அப்பர் சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகியோரை நாம் தரிசனம் செய்யலாம். வால்மீகி சிலையும் அதனை அடுத்து ஏகாம்பர திரிமூர்த்தியும் காட்சியளிக்கின்றார்கள். பிரம்மா நான்கு முகங்களுடன் அன்ன வாகனத்திலும் சிவன் நந்தியுடனும் விஷ்ணு கருடனுடனும் ஒரே கல்லினால் செதுக்கப்பட்ட காட்சி கண்கொள்ளா காட்சியாக நமக்கு காட்சியளிக்கின்றது. அது மட்டுமல்லங்க, மரகதாம்பிகை சன்னதியை அருகிலே ராஜராஜேஸ்வரி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அன்னபூரணி ஆகியோர் சிலைகளும் உள்ளது. கையில் கிளியுடன் ஞான துர்கையம்மன் காட்சி தருகிறார்கள். தட்சிணாமூர்த்தியை தனது மனைவி தாராவுடன் இங்கு நாம் காணலாம். இது வேற எந்த கோயில்களிலும் காண கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சியாகும். சிவபெருமான் கொடிய விஷநஞ்சினை விழுங்கிய போது பார்வதி தனது மடியில் கிடத்தி அவரது வாயில் இருந்த விஷத்தை கழுத்துக்கு செல்லாதவாறு கையை வைத்து அழுத்தி அழுத்தினார். இதனால் சிவனின் கழுத்தில் கண்டத்திலே இந்த விஷம் தங்கியது. இதனால் நீல நிறத்திலே விஷம் தங்கியது. அதனால்தான் நாம் சிவபெருமானை நீலகண்டன் என்று அழைக்கின்றோம். விஷத்தை தடுத்து அமுதம் கிடைக்க செய்த செய்தமையால் அம்பாளுக்கு அமுதாம்பிகை என்ற பெயரும் கிடைக்கப்பெற்றது.
பிறகு சிவனும் பார்வதியும் கைலாயம் செல் செல் செல்வதற்காக சென்றார்கள். செல்லும் வழியிலே இத்தலத்திலே, அதாவது நாம் இப்போ பார்க்கக்கூடிய சுருட்டப்பள்ளியிலே சற்று இளைப்பாறுவதற்காக இங்கே தங்கியதாக சிவபுராணமும் ஸ்கந்த புராணம் மூலமாக நாம் அறிகின்றோம். சிவன் பார்வதி மடியில் படுத்து ஓய்வு எடுத்த இந்த காட்சியை நாம் இன்று சுருட்டப்பள்ளியிலே காண்கின்றோம். சுவாமி பள்ளி கொண்ட இடம் ஆதலால் இந்த இடத்திற்கு PALLIKONDESWARAR என்று அழைக்கப்படுகின்றார்கள். இந்த கோயிலின் சிறப்பு என்னவென்றால் அனைத்து தெய்வங்களும் அவரவர் தம்பதிய சமேதராய் இங்கு நமக்கு காட்சி தருகின்றார்கள். இது ஒரு மிக சிறப்பான ஒரு காட்சியாகும். இங்குள்ள கோசாலையில் பசு கன்றுகளுடன் மிக அதிகமாக காணப்படுகிறது. இந்த கோயிலில்தான் முதல் முதலாக பிரதோஷ வழிபாடு நடைபெற்றதாகவும் கூறப்படுகின்றது. ஒவ்வொரு பிரதோஷ தினத்தன்றும் இங்கு நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகங்கள் அலங்காரங்கள்லாம் செய்யப்படுகின்றது. குறிப்பாக சனி பிரதோஷத்தில் மிக சிறப்பான அபிஷேகங்களும் அலங்காரங்களும் செய்யப்பட்டு பல்வேறு இடங்களிலே இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சனி பிரதோஷ வைபவ நிகழ்ச்சியை காண வருகின்றார்கள். நாமும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இந்த சுருட்டப்பள்ளி அமைந்துள்ள பள்ளிக்கொண்டீஸ்வரரை தரிசனம் செய்யலாமே, அதோடு பிரதோஷ வழிபாடிலும் கலந்து கொள்ளலாமே. வாங்க, மீதி இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் நாம் பார்க்கலாம்.
இப்போ தான் நீங்கள் முதல் முதல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுடைய பெயர் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் மூணு பெல் சிம்பிள் தெரியும். அதில் மேலே ஒரு பெல் இருக்கும், அதில் ஆல் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பண்ணுறீங்களா?